வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. Trial number பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 054, செகண்ட் ட்ரையல் number 394. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 4/2/2024. இன்றைக்கி result 350 822. ஓகேங்களா? ஸோ ரிசல்ட்டை பார்க்கும் பொழுது ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷாக் ஆகுதோ அதே மாதிரி தான் ஷாக் ஆகுது. ஸோ இதில் வந்து என்னென்னா, இந்த வாரம் ஃபுல்லாக அடித்த result எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது கடந்த 7 நாள் result எடுத்துக்கோங்க. இன்றைக்கி அடித்த result இதுக்கு முன்னாடி நேற்று, இதுக்கு முந்தா நேற்று இப்போ எடுத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 நாள் result எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த ரிசல்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மாற்றம் நீங்களே பார்த்துங்க. ஒரே மாதிரி தான் சேமாக வரும். பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாளைக்கு முன்னாடி, 6 நாளைக்கு முன்னாடி அடித்த result, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அடித்த result 477. இப்போ இந்த 477க்கும் பாருங்கள், இதுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 744 அப்படியே திருப்பி அடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இது ரெண்டுக்கும் பாருங்கள் அப்படியே வந்து தொடர்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தான 750 அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது பாருங்கள் அப்படிங்க 570 அடிச்சுட்டாங்க. இதுக்கும் இதுக்கும் அப்படியே தொடர்பாக இருக்கும். இப்போ இதுக்கு அப்புறம் இருந்தது 922. இந்த 922 தான் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டுனா 224 அடிச்சுட்டாங்க. இங்கே 922, இங்கே வந்து 224. இது ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கும். இதில் இன்றைக்கி அடித்த result, நேற்று அடித்த result வந்து அப்படியே இன்றைக்கி தொடர்பு 822. ஸோ பார்த்துட்டிங்க அப்படின்னா இதை நான் எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வாரம் ஃபுல்லாக அடிக்கிற கேம் பிளான் இதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா 0 0 1 88 இந்த மாதிரி டபுள்ஸாக தான் வந்துட்டுருக்கும். இப்போ கடந்த 10-15 நாள் அடிக்கிற ரிசல்ட்டெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் அடிக்கிறாங்க. இப்போ கடந்த 7 நாள் அடிக்கிற result எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அடிக்கிறாங்க. இப்படி ஆடும் பொழுது உங்களுக்கு வந்து நம்ம கரெக்டாக வந்து கணிப்புகள் சரியாக வராது. நீங்கள் எப்படி எடுத்தாலும் இந்த மாதிரி வந்து அவங்க கோச்சிங் பண்ணி தான் அடிக்கிறாங்க. இப்போ நாளைக்கு எதுலேருந்து எடுத்து ஆடுவான்னு தெரியாது. இப்போ இதில் இருக்கிற எந்த காமன் நம்பர் எடுத்து இப்படி அடிப்பான்னு தெரியாது. அதுவும் டபுள்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் கவனமாக மேட்ச். இதை நான் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, கவனமாக மேட்ச் பண்ணுங்க அப்படின்னு தான். நம்ம எந்த மாதிரி கணிப்பு எடுத்தாலும் அவன் இந்த மாதிரி இருக்கிற செட்டு தான் எடுத்து எடுத்து அப்படியே அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் கவனமாக பார்த்து நிதானமாக மேட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 5/2/2024 வின்வின் 755 ட்ரா கொண்ட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessing, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போல் 6 வந்து 24 நாள், 3 வந்து 14 நாள் ஆகுது. ஏ போல் ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போல் 9 வந்து 16 நாள், 6 வந்து 14 நாள், 1 வந்து 12 நாள், 3 வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 9 வந்து 48 நாள், 6 வந்து 15 நாள், 3 வந்து 14 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் இதுதான் நம்ம டார்கெட்டில் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 06 01 56 51 60 65 07 10 15 70 67 76 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வந்துச்சுன்னா 2 சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, 66ன்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் டபுள்ஸ் மெத்தேடில் தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே இந்த வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், ரிசல்ட்டெல்லாம் எப்படி அடிக்கிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதை பாருங்கள். அந்த மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மோசமாக தான் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் நாளைக்கு எப்படி கேம் வரும்னு சொல்ல முடியாது. டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 2 சைபர் 2 66 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 56 65 51 15 06 60 01 10ன்னு கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு டபுள்ஸ் மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் டபுள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 சைபரும் 66 நீங்கள் மேட்ச் பண்ணலாம், ஓகேங்களா? டபுள்ஸ் ஒரு வேளை கணக்கில் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா இந்த 2 நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 சைபரும் 2 6 வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தோம்லாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆல் போர்டில் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, 5ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நம்பர்ஸ் தான் அதிகப்படியான கணக்கில் நம்ம கணக்கில் மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் நம்ம ஃபார்முலாவில் ஆல் போர்டில் சைபரும் 5ஆம் நம்பரும் மேட்ச் ஆகுது. இந்த 2 நம்பரும் வரலாம், அல்லது 2 நம்பரில் ஒரு நம்பர் வரலாம். நாளைக்கு சைபர் வந்தால் டபுள்ஸில் வரலாம்.
ஸோ இப்படி தான் கணக்கில் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். என்னோடய guessing-இல் எந்த மாதிரி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறேன். நம்ம ஃபார்முலாவில் சைபரும் 5ஆம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால தான் இந்த ரெண்டு நம்பரையும் நான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டெல்லாம் தாறுமாறாக அடிச்சிருக்கிறாங்க, கவனமாக பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரலாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். 5ஆம் நம்பரும் சைபர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ 6க்கு பவர் 1 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். நாளைக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா டபுள்ஸில் 66ன்னு வரலாம். பிசி பெஸ்ட் போர்டில் 6 அல்லது 1 உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் நான் கொடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். ஃபார்முலா 3 டிஜிட்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 600, அதாவது டபுள்ஸ் வந்துச்சுன்னா 600ன்னு சொல்லி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து சைபர் 66ன்னு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? 560, 610, 506, 056, 065, 615, 601, 051, 607, 615, 670, 067, 076ன்னு எடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் மேட்ச் ஆச்சுன்னா இந்த வந்து அந்த 600 அப்படிங்கிற நம்பரையும் அந்த 066ங்கிற நம்பரையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டபுள்ஸாக தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு result அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பார்ப்பீங்க, result பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏன்னா கேம் இப்படி ஆடும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா guessing எந்த மாதிரி எடுத்தாலும் செட் ஆகாது. அது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா கேம் வந்து எல்லாம் ஒரே மாதிரி டபுள்ஸு அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட் கண்டினியூ நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.